எனக்கு ஒரு ஸ்பெஷல் சொல்லணும் கூட நிறைய ப்ரமோஷனுக்கு நிறைய ஊருக்கு போகணும் ஏதோ ஒரு சந்தேகம் என்னதான் நம்ம குழந்தையா இருந்தாலும் ஏதோ ஒரு சந்தேகத்தோடு தான் டிராவல் பண்ணுவோம் ஒரு கான்பிடன்ஸ் இருந்தது என்ன எப்பவுமே தியாகராஜா மேல ஒரு ஸ்ட்ராங் ஸ்ட்ராங் கான்பிடன்ஸ் இருக்கும் ஆனா இருந்தாலும் நம்ம படம் பார்த்தா ஏன்னா நான் ப்ரொமோஷன் போற வரைக்கும் இந்த படம் பார்க்கவே இல்லை ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு கான்பிடன்ஸ் இல்லை சரி ப்ரொமோஷன் போறோம் இந்த படம் ஜெயிச்சிடும் அப்படிதான் போனேன் நானும் ரெகுலர் ஒரு ஆடியன்ஸ் மாதிரி தான் நான் பண்ணேன் நிறைய நிறைய இந்த படத்தை பற்றி பேசினேன் இது எல்லாமே சார் பேசினேன் அதுக்கப்புறம் கூப்பிட்டு ஒரு நாள் படம் காமிச்சு அப்படியே ஆஃப் ஆகிட்டி இந்த நம் என்னோட கான்ஃபிடன்ஸ் எந்த வயதுலயும் குறைக்கவே அந்த அளவுக்கு ஒரு படம் படம் இந்த படம் ஜெயிக்கோ அப்படிங்கிறத நான் பிரிவியூக்கு படம் அதாவது படம் வெளியே வரத்துக்கு முன்னாடி பார்த்தேன் ஐ ஃபீல் வெரி ஹாப்பி ரொம்ப சந்தோஷமாக பார்த்தேன் இருந்தாலும் ஒரு சின்ன இருந்தாலும் நம்ம பிள்ளையாக இருந்தாலும் ஒரு சந்தேகம் இருக்கும்ல இது எப்படி வளரும் எப்படி போகும்ன்ற ஒரு சந்தேகம் இல்லை அதே மாதிரி ஃபஸ்ட் டே பிரதான் சார் நாங்கள் சிம்ம சிம்ரமன் பிரியா எல்லாருமே உட்காந்து படம் பார்த்துட்டு இருக்கோம் ஸோ இந்த ஆடியன்ஸாக இருக்கட்டும் நாங்களும் ஆடியன்ஸாக தான் பார்த்தோம் ஒரு படம் பார்க்கும்போது தூக்கம் வரும் படம் சரியில்லைனா

பிரசாத் சாரோட பையன் எல்லாரும் பையன் பையன் சொல்லிட்டு இருக்கீங்க ஆனா அந்த பையனாக இருந்தாலும் அந்த படத்துல அவருக்கு இம்பார்டன்ஸ் கொடுக்கல சிம்பல் மேனுக்கு எவ்வளோ பெஸ்ட்டான எப்படி இம்பார்டன்ஸ் கொடுக்கணுமோ அந்த இம்பார்ட்டன்ஸ் குடுத்துருக்காரு மற்ற ஆர்டிஸ்க்கு என்ன இம்பார்டன்ஸ் கொடுக்கணுமோ அதை கொடுத்துருக்காரு பிரசாத் சாருக்கு அந்த கேரக்டர் என்னவோ அதை தான் பண்ணிருக்காரு அதை மீறி ஒரு ஒரு அப்படின்னு போகல தட் இஸ் அவங்க மைய பையன் மேல இருக்க கான்ஃபிடென்ட்ஸ் இந்த கேரக்டர் இவ்வளவுதான் வேணும் நம்ம பையனால அள்ளி அள்ளி கொடுக்கற முடியாதுல்ல அந்த கேரக்டர் அந்த கேர அப்படி ட்ராவல் பண்ணாரு அப்ப மற்ற செக கலைஞர்களையும் செகண்ட் நடிகர்களையும் எப்படி ட்ரீட் பண்றாரு இப்படிதான் எல்லா விஷயத்திலையும் இவர் இப்படிதான் ட்ரீட் பண்ணிட்டு இருக்காரு அதனாலதான் இத்தனை பெருசு ஆனாலும் சக்சஸ் கொடுத்துட்டு இருக்காரு இந்த படம் படம் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் ஷோ கொடுத்தோ செகண்ட் ஷோ முடிஞ்சோ மக்கள் சும்மா பேசுவாங்க சோ படம் சார் சூப்பரா இருக்கு நல்லா இருக்கு அந்த ரிவியூ இருக்குல்ல இப்ப நீங்க எல்லாருமே அதை தானே நம்புறாங்க படம் பாக்குறத விட யாரோ ஒருத்த ஒரு பப்ளிக் வந்து சொல்ற ரிவியூ நம்பி பல ஆயிரம் பேர் போவாம இருக்காங்க தேட்டருக்கு அது என்ன பெரிய தப்பு இப்ப தெரியும்

In the Gain in the Andegan movie, the Prasanth Saroja, team. Thank you for all. Thank you very much.